அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியின் MLA பதவிக்கு ஆபத்து. எடப்பாடியிடம் விசாரணை செய்ய நீதிமன்றம் உத்தரவு. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் 2021ஆம் ஆண்டு சேலம் மாவட்டத்தின் மேட்டூர் தொகுதியில் அதிமுகவின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். அவர் அப்பொழுது தனது தேர்தல் பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ள சொத்து கணக்கு, படிப்பு விவரம் போன்றவை அனைத்தும் முன்னுக்கு பின் முரணாக தவறாக உள்ளது. தேர்தல் ஆணையத்தையும் தமிழக மக்களையும் மோசடி செய்து தனது சொத்துக்களையும் தனது படிப்பு விவரத்தையும் மாற்றம் செய்து குறிப்பிட்டுள்ளார் என தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மிலானி என்பவர் சேலம் மாவட்டத்தின் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கினை பதிவு செய்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது எடப்பாடி பழனிச்சாமி இவ்வாறு உண்மையாக செய்திருந்தால் அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து காவல்துறை விசாரித்து இதன் அறிக்கையை வெளியிட வேண்டும் என சேலம் மாவட்ட நீதிமன்றம் அறிவுறுத்தி இருந்தது. இதனுடைய அடிப்படையில் ஒரு பெண் ஆய்வாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் சென்று விசாரித்ததாகவும் அப்பொழுதே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அந்த ஆய்வாளரிடம் கோபமாக பேசியதாகவும் கூறப்படுகிறது. உடனடியாக எடப்பாடி பழனிச்சாமி தரப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். அதாவது என் மீது வேண்டுமென்றே பொய் புகார் அளித்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது சேலம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. அதன் பொருட்டு என்னை விசாரணை செய்யவும் அனுமதி அளித்துள்ளது. எனவே இந்த விசாரணைக்கு தடை கேட்டு ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது எடப்பாடி பழனிச்சாமி தரப்பால். இது பற்றி சேலம் நீதிமன்றத்திடம் விசாரித்ததாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் ஆஜரான நீதிபதி வேல்முருகன் அவர்கள் எடப்பாடி பழனிச்சாமி தரப்பிடம் விசாரணை செய்த போது எடப்பாடி பழனிச்சாமி தரப்போ எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் எந்த விவரத்தையும் தவறாக குறிப்பிடவில்லை. முதலில் மிலானி என்பவர் சேலம் மாவட்டமே இல்லை, அவர் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். மேலும் அவர் மேட்டூர் தொகுதியில் போட்டியிடவும் இல்லை. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து அவர் மேட்டூர் தொகுதியில் போட்டியிட்டிருந்தால் எடப்பாடி பழனிச்சாமி குறிப்பிட்ட விவரங்கள் தவறு என கேட்பதற்கு அவருக்கு முகாந்திரம் உள்ளது. சேலம் மாவட்டத்தையே சேராத, எடப்பாடி தொகுதியில் போட்டியிடாத தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் வழக்கு தொடர்ந்துள்ளார் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியிடம் விசாரிக்க சொல்லுவது எந்த விதத்திலும் நியாயமில்லை. எனவே இந்த விசாரணையை நிறுத்துமாறும் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யுமாறும் உத்தரவிட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஆனால் நீதிபதி அவர்களோ இதனை விசாரித்துவிட்டு ஒருவேளை எடப்பாடி பழனிச்சாமி குறிப்பிட்ட அனைத்து உத்தரவாதங்களும் சரி என்றால் அதில் விசாரிப்பதில் என்ன தவறு உள்ளது? ஒருவர் அந்த மாவட்டத்தை சாராதவராக இருக்கலாம் அல்லது அந்த தொகுதியில் போட்டியிடாதவராக கூட இருக்கலாம். சந்தேகம் என்று வந்துவிட்டது, வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
வழக்கு விசாரணையில் அவர் நிரபராதி என்றால் அது குற்றம் இல்லை என நிரூபிக்கப்பட உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது வழக்கையே ஏன் விசாரணை செய்யக்கூடாது என உத்தரவிட வேண்டும் என கேள்வி எழுப்பியதாகவும், மேலும் சேலம் மாவட்ட காவல்துறையும் நாங்கள் எடப்பாடி பழனிசாமியை தவறானவர் என குறிப்பிடவில்லை, தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மிலானி என்பவர் இதுபோன்ற ஒரு வழக்கை பதிவு செய்துள்ளார், அதற்கு நீதிமன்றம் இதை விசாரித்து எங்களுக்கு அறிக்கை அளிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை எங்களுக்கு பிறப்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்க அனுமதி கோருகிறோம். அதற்குள்ளாக இவர்கள் தடை கேட்கின்றார்கள் என காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டதாகவும், இவற்றை அனைத்தையும் கேட்டுக்கொண்ட நீதிபதி வேல்முருகன் அவர்களோ எடப்பாடி பழனிசாமியிடம் விசாரணை நடத்துவதில் எந்தவிதமான தவறும் இல்லை, அவர் தவறு செய்யவில்லை என்றால் அவர் மீது எந்த குற்றமும் இல்லை என நிரூபிக்கப்பட்டுவிடும், எனவே நீங்கள் விசாரணை செய்யலாம் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஒருவேளை மிலானி அவர்கள் கூறியது போன்று எடப்பாடி பழனிசாமி சொத்து கணக்கை தவறாக குறிப்பிட்டிருந்தாலோ அல்லது அவரது படிப்பு விவரத்தை தவறாக குறிப்பிட்டிருந்தாலோ அது சட்டப்படி குற்றமாகும். இதனால் இவரது சட்டமன்ற உறுப்பினர் பதவியே காலியாகக்கூடிய ஆபத்து உள்ளது. அது மட்டும் இல்லாமல் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் இவர் போட்டியிட முடியாது என கூறப்படுகிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி உண்மையானவர் என்று நிரூபிக்கப்பட்டுவிட்டால் இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அதற்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி எதற்காக இந்த வழக்கையை விசாரிக்க வேண்டாம் என கேட்கின்றார்? அப்படியென்றால் தேர்தல் பிரமாண பத்திரத்தில் தவறாக குறிப்பிட்டுள்ளாரா அல்லது தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றியுள்ளாரா எனவும் பொதுமக்களும் கேள்வி கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.